பாமக பலத்தோட விசிக பலத்தை ஒப்பிடுறதே முதல்ல தப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி கால் கோடி வாக்குகளை பெற்று ஆறு சதவீத வாக்கு வங்கியை நிரூபித்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதே ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியில கூட்டு சேர்ந்து ஆறு பெரும் தலைவர்கள்ங்க, ஆறு பேருமே முகம் அறிஞ்சவங்க. இந்த ஆண்டு அன்புமணி ராமதாஸ் அவருடைய முகம், இந்த ஆண்டு பாருங்க கேப்டன் விஜயகாந்த் அவருடைய முகம், வைகோ அவருடைய முகம், ரெண்டு கம்யூனிஸ்டுடைய முகம், ஜி கே வாசன் அவருடைய முகம், நீங்க பாமகவுடைய பெரிய கட்சின்னு பிம்பப்படுத்தக்கூடிய விசிகா தலைவர் திருமாவளவன் அவருடைய முகம், ஆறு கட்சியும் கூட்டணி சேர்ந்து ஒத்த கட்சி பாமக வாங்கின ஓட்டை வாங்க முடியாத ஆறு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினோட வாக்கு வங்கியோடு போட்டி போடுறது இருக்குல்ல, நாங்கள் பலமானவர்கள்னு சொல்றது இருக்குல்ல, அது எப்படி சரியாகும்? நீங்க ஆறு சதவீதம் நாங்க வாங்கின அதே தேர்தல்ல அரை விழுக்காட்டிற்கும் ஒரு விழுக்காட்டிற்கும் இடையில ஓட்டு வாங்கின விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பாமகவோடு ஒப்பிடுவது என்பதே முதல்ல தப்பு. இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதியில நின்று ஐந்து சட்டமன்ற தொகுதி தான் பாமக ஜெயிச்சுதான், ஆறு சட்டமன்ற தொகுதியில நின்று நான்கு சட்டமன்ற தொகுதியை விசிகா ஜெயிச்சிருச்சு. அதனால விசிகா பாமகவுடைய பலமான கட்சி தானே விசிகா எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் பேசுறது ஏதோ அரசியல் அரிச்சுடியே தெரியாதவர் பேசுற மாதிரி விளையாட்டால இருக்கு. நீங்க ஆறு நாலு ஜெயிச்சதுக்கு வாழ்த்துக்கள். நீங்க என்ன சொல்றீங்க? ஆறு நாலுல ஜெயிச்சேன் நான் பெரிய கட்சின்றீங்க. அப்படியே பார்த்தா பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் ஒரு தொகுதியில நின்று ஒரு தொகுதியில ஜெயிச்சாங்களே, அப்ப விசிகாவோடு புரட்சி பாரதமும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் பெரிய கட்சி என்பதை ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஏத்துப்பாரா அப்படின்றத முதல்ல தெரி கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பல அரசியல் வரலாற்றை மறைச்சிட்டு மறந்துட்டு பேசுறாரு. நாங்க இருபத்தி மூணுல நின்று அஞ்சு ஜெயிச்சோம், நாங்க ஆறுல நின்று நாலு ஜெயிச்சோம். ஸ்ட்ரைக் ரேட்டு கணக்கு இல்ல தேர்தல், வாக்கு வங்கி பலம் தான் தேர்தல். ஏன் நீங்க தான் ஆறுல நின்று நாலு ஜெயிச்சிங்கல்ல, திமுக கேட்க வேண்டியதானே? நாங்க ஆறுல நின்று நாலு ஜெயிச்சோம், எங்களுக்கு அறுபது தொகுதி கொடுங்க, நாங்க நாற்பதுல ஜெயிப்போம்னு கேட்க வேண்டியதானே? ஏன் திமுக உங்களுக்கு தரல? ஏன் திமுக உங்களுக்கு தரல? ஒரு வரலாறு சொல்றேன். தொண்ணூத்தி ஒண்ணுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் காணுது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வென்றாங்க. அதே தேர்தலில் பாவா திமுக கூட்டணி அமைச்சு போட்டுட்டாங்க, ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான் வென்றாங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய கட்சியா, திமுக பெரிய கட்சியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி திவாரி காங்கிரஸ் என்கின்ற ஒரே கட்சியோட, வளராத ஒரு கட்சியோடு போட்டிட்டு கூட்டணி அமைச்சு போட்டிட்டு நான்கு சட்டமன்ற உறுப்பினர் பெறாங்க. அந்த தேர்தலில் அதிமுக பெற்ற சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை ரெண்டு. அப்ப அதிமுக வாங்கின ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரோட பாமக அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் வென்றிருக்கு. அப்ப அதிமுக பெரிய கட்சியா, பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய கட்சியா? எது பெரிய கட்சி? ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒப்பிட்டு சொல்வாரா?
ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒப்பிட்டு சொல்றாரா? இது என்னங்க வியப்பா இருக்கு? நான் ஆறுல நின்னு நாலுல ஜெயிச்சேன், இது ஒரு கணக்கா? நான் அறுபதுல நின்னு நாற்பதுல ஜெயிச்சேன்னு விசிகா வர தேர்தலில் சொல்லட்டும், இல்ல முப்பதுல நின்னு இருபதுல ஜெயிச்சேன் அப்படின்னு விசிகா வர தேர்தலில் சொல்லட்டும். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இருபத்தி நான்குல நின்றோம் பதினெட்டு ஜெயிச்சோம் அப்படின்னு விசிகா சொல்லட்டும். நாங்கள் ஆறத்தழி வரவேற்கிறோம், மகிழ்ச்சியோடு வரவேற்போம். வழக்கறிஞர் பாலு அவர்கள் என்ன சொல்றாரு? பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணக்கூடிய தொகுதி எண்ணிக்கையில பாதியிலேயாவது விசிகா போட்டியிடட்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுல அக்கறையுமே கூட இருக்கு. விசிகா கேளுங்களாங்க, நீங்க தான் பலமான கட்சின்னு சொல்றீங்கல்ல, நீங்க எங்க பார்த்தாலும் பாமக பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்கல்ல. பாமக அசுர பலத்தோட இருக்கக்கூடிய கட்சி. பாமக கூட்டணி அமைத்த உடனே அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும்னு இன்னைக்கு எல்லா பேரும் கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்க அவர்களோட பலமானவர்கள் பலமானவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, கேளுங்க. திமுக கூட்டணியில அங்க பாருங்க, அதிமுக கூட்டணியில பாமக இத்தனை தொகுதி நிக்குது, அதுல பாதியாவது எங்களுக்கு கொடுங்கன்னு கேளுங்கன்னு வழக்கறிஞர் பாலு அவர்கள் கேட்ட கேள்வி என்பது சரியான கேள்வி. அதற்கு பதில் சொல்ல முடியாம ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் என்ன பேசுறதுனே தெரியாம பேசுறாரு. இன்னொன்னு சொல்றாரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், சட்டமன்றத்துல அவர் பாக்குறப்ப வேதனைப்படுறாரு வேதனைப்படுறாரு. ஏங்க, இதே சட்டமன்றத்துல அதே வேதனையோடு பஞ்சமி மீட்பிற்காகவும் வேங்கை வேலுக்காகவும் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே? இவர் எதுக்கு வேதனைப்படுறாரா? அதுக்கெல்லாம் வேதனைப்படாத ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சட்டமன்றத்துல பாமக எம்எல்ஏக்கள் மூன்று பேராகவும் இரண்டு பேராகவும் பிரிஞ்சு நிற்கிறதுனால வேதனைப்படுறாரு. எவ்வளவு அக்கறை நம்ம மேல, எவ்வளவு அக்கறை. என்ன சொல்றாரு? அப்ப நாளை விட மூணாவும் ரெண்டாவும் பிரிஞ்சுல நிக்கிறீங்க, நாங்க மேலானவர்கள் தானே, அதிகமான எம்எல்ஏக்கள் தானே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றது உள்ளபடியாகவே வியப்பா இருக்கு. ஆஹ் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு ஒரு அரசியல் வரலாற்றை சொல்லணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்களாவது மூணா ரெண்டா நிக்கிறோம், நீங்க நின்னதே ஒரு தொகுதி வாடகை சின்னத்துல நின்னீங்க, மறந்துடாதீங்க. ரெண்டு விசிகா எம்பி இல்ல, ஒரு விசிகா எம்பி தான். இன்னொரு விசிகா எம்பி திமுக இரவலாக கொடுக்கப்பட்ட எம்பி. தமிழக வரலாற்றுல இல்ல, இந்திய வரலாற்றுல இல்ல, உலக வரலாற்றிலேயே தான் கட்சி சின்னத்துல ஒரு வேட்பாளர் களமிறங்குகின்ற போது இன்னொரு வேட்பாளரை வேற ஒரு சின்னத்துல நிறுத்தின ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயக்கம். நீங்க சட்டமன்றத்துல எங்களை பார்த்து வேதனைப்படுறது இருக்குல்ல, உள்ளபடியாகவே உங்களுடைய எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறைக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வரலாறு சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முதல் முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாராளுமன்றத்துக்குள்ள சட்டமன்றத்துக்கு போட்டியிட்ட தேர்தல். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ளார போன தேர்தலும் அதுதான். திருமாவளவன் அவர்கள் மட்டும் இல்லைங்க, உங்க கூட்டணியில பாஜகவினுடைய ஹெச் ராஜா அவர்களும் அந்த சட்டமன்ற தேர்தலில் தான் ஒன்னா போனாங்க. என்னங்க சொல்றீங்க, ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா ஆமா, திமுக விசிக பாஜக மூன்றும் ஒரே கூட்டணியில இருந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் பாஜகவை எதிர்க்கிறது போல எதிர்ப்பாங்க. ஆனா டெல்லியில எப்படி அமித்ஷா கிட்டையும் நட்டா கிட்டையும் நட்பு பாராட்டுறாரோ அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் அப்பொழுது நட்பு பாராட்டிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்றுல மங்களூர் தொகுதியில திருமாவளவன் அவர்கள் களம் கண்டு சட்டமன்றத்திற்கு போனார்.
அதே தேர்தலில் காரைக்குடியில ஹச்ராஜா போட்டியிட்டு சட்டமன்றத்துக்கு போனாரு. அன்னைக்கு மங்களூர்ல ஹச்ராஜா திருமாவளவனுக்காக பிரச்சாரம் பண்ணாரு. ஹச்ராஜாவுக்காக திருமாவளவன் அவர்கள் கட்சி ஓட்டு சேகரித்தாங்க. இதுதான் கடந்த கால வரலாறு. அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான தகவல்னு ஒருத்தர் சொன்னாரு. அதுல எட்டு சீட்டு திமுக சின்னத்துல திமுக கட்சிக்கிட்ட வாங்கி நின்று இருக்கிறாங்க திருமாவளவன் அவர்கள். அந்த எட்டு சீட்டுல ஒரு சீட்டு ஒரு பெண்மணி நிறுத்தினாங்க. அந்த பெண்மணி திமுக வச்சாதான். என்னங்க திமுக வச்சாதான் நேரடியா திமுக கொடுத்துட வேண்டியதானே, ஏன் விசிகால நிக்கணும், விசிகா கொடுக்கப்பட்ட தொகுதியில நிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டா அதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குதான். திமுகல அந்த அம்மாவுக்கு சீட்டு தரலன்னு விசிகாவை அணுகி விசிகா திடீர்னு விசிகா மாதிரி நின்று இருக்கிறாங்க. இப்படியாப்பட்ட வரலாறு விசிகாவுடைய வரலாறு. நீங்க எங்க கட்சிக்குள்ளார மூணு எம்எல்ஏவா ரெண்டு எம்எல்ஏவா நிற்கிறத வேதனைப்படுறது இருக்குல்ல, அந்த அக்கறை இருக்குல்ல, உள்ளபடியாகவே ரொம்ப எங்களுடைய அக்கறை என்ன, எங்களோட அக்கறை என்ன நினைக்கிறீங்க? நீங்க தான் பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்றீங்களே, திமுக அதிகமான சட்டமன்ற தொகுதியில கேட்டு வாங்குங்க, அதிகமான சட்டமன்ற உறுப்பினரை கேட்டு வாங்க, அதுதான் எங்களுடைய அக்கறை. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இந்த முறை தன் தலைவரிடம் சொல்லி திமுக கூட்டணியில குறைந்தபட்சம் இருபது இடங்களையாவது பெறுவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.